Hi மக்களே, இதைத்தான் நாம் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி Bigg Boss season 9ஓட இன்றைக்கான ப்ரொமோ 3 வந்துடுச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் மாஸாக இருக்குது. இத்தனை வீக் எபிசோடில் வந்து எனக்கு ரொம்பவுமே பிடிச்சது இந்த வீக்கில் சாட்டர்டே இந்த எபிசோடு தான். வேறு லெவலில் வந்து ப்ரொமோ வந்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜாங்கம் டாஸ்கில் வந்து அந்த கோட்டை கட்டுறது ஒரு டாஸ்க் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து அரோரா வந்து இந்த மாதிரி கட்டுங்க அப்படின்ட்டு ஒரு அந்த கல்லை எடுத்து ஏதோ செஞ்சுட்டு போனாங்க. லாஸ்ட்டாக திவாகர் அண்ட் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஆபாச குறியீடு காட்டுனாங்க. அந்த மாதிரி ஒரு கதையை கட்டி விட்டு லிவிங் ஏரியாவில் வச்சு ஒரு பெரிய பிரளயமே நடத்திட்டாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதைத்தான் விஜய் சேதுபதி சார் எடுத்து வந்து வேறு லெவலில் வந்து பாரு அண்ட் திவாகரை வந்து ரோஸ்ட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் விக்ரமை வந்து ஒரு பட்ட பேர் வச்சு வக்ரம் வக்ரம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து டேக் வைக்கிறாங்களாம். இதை பற்றின ஒரு வீடியோவும் நான் வந்து தனியாக உங்களுக்கு போட்டிருந்தேன். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பட்ட பேரை வச்சு அதை வந்து மக்கள் மத்தியில் அந்த பேர்களை பரப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், கெட்ட எண்ணத்தில் வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பேரை வச்சு கூப்பிடுறாங்க. அதுக்கும் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து தக்க பதிலடி கொடுத்தாரு. இந்த மாதிரி செருப்படி கொடுத்தா தான் பாரு வந்து கொஞ்சமாவது அடங்குவாங்க. பாருக்கிட்ட இருக்கிறது வந்து சரியான ஒரு கெட்ட பழக்க வழக்கம். ஸ்டார்ட்டில் ஓகே, எல்லாருமே கத்துவாங்க, சண்டை பிடிப்பாங்க, ஓகே, அது ஸ்டார்ட்டு. ஒரு 2-3 வீக் போனோடனே வந்து எல்லாருமே தானாக சரியாகிடுவாங்க, கேமை வந்து இன்னும் வேறு லெவலில் மாற்றுவாங்கன்னு பார்த்தா கத்துறது மட்டுமே ஒரு கேமாக வச்சு விளையாடு. பார்வை ஃபஸ்ட்டு வந்து எவிக்ட் பண்ணியே ஆகணும். ஆல்ரெடி வந்து அரோரா பண்ணினதும் தப்பு தான். அதுக்கான கெட்ட பேர் வந்து வெளியில் வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து அவங்கள வந்து நாரடிச்சு தான் வச்சுருக்காங்க. இதில் வேறு பாரு வேறு அவங்கள பற்றி தேவையில்லாமல் சில விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. விஜய் சேதுபதி சார் வந்து கரெக்டாக ஒரு விஷயம் சொன்னார். உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தவங்க சொல்கிறத கேட்டு நடந்தால் இதுதான் கதி அப்படின்னு. ஏன்னா பாரு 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 பாருன்னு பின்னாலே மனுஷன் தெரிகிறாரு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.